அனைவருக்கும் மாலை வணக்கம். எனக்கு முன்னால் பேசிய டாக்டர் பன்னீர்செல்வம் அவர்கள் அனைத்து விதமான ஸ்பீச்சையும் முடித்து விட்டார். இருந்தாலும் எனக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா நான் இந்த ஸ்கூல்ல படிச்சது. நான் இங்க படிக்கும்போது அது என்ன சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. ஸோ மாதா பிதா தெய்வத்துக்கு முன்னாடி குரு. இந்த குரு வந்து எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து தொடக்கப்பள்ளியில தான் இருக்காரு. நாம் எத்தனையோ குருக்கள் இருக்காங்க காலேஜில் படிச்சு கூட. ஃபார் எக்ஸாம்பிள் அப்துல் கலாம் எடுத்துட்டீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, குரு வந்து சின்ன இந்த மாதிரி 5ஆம் கிளாஸ் டீச்சர் தான் ஒரு குரு. எனக்கு குருவா இருந்தவர் யாருன்னா, முதல் ஃபர்ஸ்ட் 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ் போனாங்க. ஒவ்வொரு கிளாஸ்லயும் நான் இந்த ஸ்கூல்ல படிச்ச டீச்சர் பேர் நல்லா ஞாபகம் இருக்கு. 1ஆம் கிளாஸ் டீச்சர் பேர் ரூபி, 2ஆம் கிளாஸ் டீச்சர் பேர் ராதா, 3ஆம் கிளாஸ் டீச்சர் பேரு கௌசல்யா, 4ஆம் கிளாஸ் டீச்சர் பேர் சம்பூர்ணம், 5ஆம் கிளாஸ் ரகுநாத வாத்தியார். இப்பதான் சொன்னாங்க, ரகுநாத வாத்தியார் 92 வயசாகி கூட இப்ப நல்லா ஹெல்த்தியா இருக்காரு. இப்ப எங்க டீச்சர்லாம் அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. நான் இப்ப வந்து ஒரு டாக்டரா வந்ததுக்கு காரணமே பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி அப்துல் கலாமுக்கு டீச்சரா சீனிவாசையர் வந்து அந்த பிளைட்டு வந்து எப்படி பறவை பறக்குதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸ்கூல்ல வந்து பசங்களை கூட்டி போய் கடலோரம் வச்சு எல்லாத்தையும் ப்ராக்டிக்கலா ஸ்கூல்ல வந்து போர்டில் போட்டு காமிக்கும் போது யாருக்கும் புரியலையா, பசங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து கடற்கரையில போய் எப்படி ஒரு பறவை பறக்குது அப்படின்னு சொல்லி காட்டினாரு. அதை பாடின பிறகுதான் பசங்க அவர் வந்து ஏரோப்ளான்ல போய் ராக்கெட்ல கண்டுபிடிச்சார். அது மாதிரி எனக்கு வந்து இந்த டீச்சர் ஸ்கூலுக்கு வரும்போது எங்க அப்பா வந்து இந்த வனவாசியோட பிரசிடண்டா இருந்தார், ஊர் தலைவர். அப்ப வந்து நான் எந்த ஸ்கூல்ல ராதா டீச்சர் செகண்ட் தேர்ட் எங்க போனாலும் ஒரு விஐபி மாதிரி தான் எல்லாம் சொல்லுவாங்க. யார் தெரியுங்களா, இந்த ஊர் தலைவர் டாக்டர் எஃபி கோபால பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல இருந்து அந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல கூட நான் வந்து போய் பண்ணியிருக்கேன். அது விஷயமே தெரியாது, இருந்தாலும் வந்து அதுக்காக பண்ணியிருக்கேன். அவர் வந்து தலைவராக இருந்து எனக்கு அப்ப வந்து ஒரு மயக்கம், ஓ ஒரு டாக்டரா இருந்துகிட்டு இத்தனை பேரை வந்து கவர் பண்ணலாம் போல இருக்கு ஜனங்களை அப்படிங்கிற எனக்கு அப்ப இருந்தே வந்து உள்ளூர ஒரு ஆசை. அந்த 5வது படிக்கும்போது தான் 6வது படிக்கும்போது நான் வந்து டாக்டர் படிக்கணும்னு சொல்லி எங்க அப்பா வந்து ரொம்ப சொல்லுவார். அதே மாதிரி டீச்சர்ஸ், எல்லா டீச்சர்ஸும் ராதா டீச்சர் எல்லாம் சொல்லுவாங்க, அப்பா மாதிரி நீயும் டாக்டர் ஆகணும், நீயும் டாக்டர் ஆகணும். அது வந்து நல்லா ஆழ பிரிந்து பதிஞ்சு விட்டது. அந்த எண்ணம் இந்த குருவாக இந்த ஸ்கூல்ல தான் ஆரம்பிச்சது. இந்த ஸ்கூல் தான் வந்து குடகுமலை மாதிரி. இங்கதான் என்னுடைய ஆசை ஆரம்பிச்சது. அதை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் படித்து இப்போ டாக்டராக வந்திருக்கோம். அப்படி படிச்சுட்டு இருக்கும் போதே வந்து எங்கள் அப்பா வந்து டாக்டர் பன்னீர்செல்வம் சொல்லுவார். நான் 11th படிக்கும்போது சொல்லுவார், பார் சேலத்திலிருந்து நான் வனவாசிலிருந்து டாக்டர் பன்னீர்செல்வம் MS படித்து பெரிய டாக்டர் ஆயிட்டாரு, நீ ஆகணும். ஏன்னா அந்த இதை வந்து என்னுடைய ஆழமாக பதிந்து விட்டது. அதனால அவசியம் வந்து சிறு வயசுல குருங்கிறது வந்து இந்த சின்ன ஸ்கூல்ல இருந்து வரவங்க தான் குரு. நமக்கு இங்க ஆழ பதிய, அதாவது தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும், அந்த தொட்டில் பழக்கமா இந்த ஸ்கூல்ல வந்து நம்ம வந்து அது நம்ம ஸ்கூல் 100 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுங்கும் போது அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை மிஸ் பண்ணியிருந்தா டெஃபினட்டா வந்து மிகப்பெரிய மிஸ். ஏன்னா நான் ரொம்ப ஸ்கூல்ல சேலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெண்கள் ஸ்கூல் இருக்கு அந்த வள்ளுவர் சிலை கிட்ட, அதுதான் 100 வயசு 100 ஆண்டு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம வனவாசியில எவ்வளவு நாம படிச்ச ஸ்கூல் எவ்வளவு பெருமையா இருக்கு. அதுவும் டாக்டர் பன்னீர்செல்வம் நானும் எல்லாம் இருக்கிறது ரொம்ப ரியலி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா நான் கருதுறேன். அடுத்து வந்து இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இப்ப சார் சொன்ன மாதிரி இப்ப சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, ஹார்ட் அட்டாக், கேன்சர் இதுதான் இப்ப வந்து லேட்டஸ்ட். அப்பெல்லாம் வந்து எங்க அப்பா இருக்கும்போது ஒரு ஊசி போட்டா நல்லாயிடும். அது வரும்போதே அவர் சளி காய்ச்சல் வந்து இங்க லோட் பண்ணிட்டு இருப்பாரு, ஊசி போடுவாரு, நல்லாயிடும். ஆனா இப்ப அந்த மாதிரி கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய இந்த சர்க்கரை நோய் வந்து முன்னெல்லாம் வந்து சர்க்கரைனாவே ஒரு பெருமைக்குரிய விஷயமா நினைச்சது. ஆனா இப்ப சர்க்கரை நோய் என்பது மிகப்பெரிய பாதிப்புகள், ரைட் ஃப்ரம் the தலையிலிருந்து கால் வரைக்கும் பாதிப்பு ஏற்படுது. அதுவும் வந்து முன்னெல்லாம் வயசான காலத்துக்கு தான் வரும். இப்ப வந்து ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போய் அதை பத்தி பேச சொல்றாங்க. சின்ன சின்ன பசங்க 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் பசங்கள்லாம் வந்து இப்ப வந்து அப்பாவும் பையனும் போனா மாடிப்படி ஏறும்போது அப்பா மேல போயிடுறாரு ஃபர்ஸ்ட் சீக்கிரமா, பையன் மல்ல வரான். ஏன்னா அவ்வளவு வெயிட்டு பசங்க சின்ன, அதாவது டைப் 2 டயபிட்டிஸ் யங், அதாவது சின்ன வயசு பசங்களுக்கு பெரியவங்களுக்கு வரக்கூடிய சர்க்கரை நோய் வருது. அதனால வந்து ஒபிசிட்டி, ஓவர் வெயிட் வருது, கேன்சர் வருது, ஹார்ட் அட்டாக். இப்பெல்லாம் பார்ப்பீங்க, எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நடந்துட்டு இருக்கும்போது 20 வயசு பையெல்லாம் திடீர்னு வந்து இறந்து விடுகிறார். அதெல்லாம் காரணம் என்னன்னா சின்ன வயசுலேயே வந்து செல்போன் ஓகே, எக்ஸசைஸே கிடையாது. அப்பெல்லாம் நாங்கள் நடந்து தான் வரோம், ஃபுல்லாக நடந்து வருவோம், மண்ணில் தான் எழுதுவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் படித்தது. என்னுடைய வாத்தியார் இப்போ ரங்கநாதன் வந்து இன்னும் நல்லா இருக்காருங்கிறது ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான நியூஸாக இருக்குது. அதனால எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இப்போ நாங்கள் பார்க்கும்போது எல்லாம் நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய ப்ரைஸ் வாங்கினீங்க. அதனால நீங்கள் ஸ்போர்ட்ஸை விட்றாதீங்க. உணவு, உடற்பயிற்சி, மருந்து வேணாம், மனசு சந்தோஷமான பாட்டு, மியூசிக் எல்லாம் பண்ணலாம். அந்த என்டர்டைன்மெண்ட்லாம் பண்ணிட்டு நல்ல ஆரோக்கியமான உடம்பு தான் நமக்கு வேணும். அதனால அந்த காலத்துல பாரதியார் சொன்ன மாதிரி காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்க இனிமையான பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு அப்படின்னு நீங்க வழக்கப்படுத்திக் கொள்ளும் பாப்பான்னு அப்பயே பாப்பாக்கு தான் சொல்றாரு, பெரியவங்களுக்கு சொல்ல. அதனால குரு என்பவர் இந்த மாதிரி சின்ன ஸ்கூல்ல இருந்து வர்றதுதான். அது வந்து பெரிய ஸ்கூலா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்க டீச்சர்ஸ் உங்களுடைய குருக்கள் என்ன சொல்றாங்களோ, அதனால இளைஞர்கள், சின்ன சின்ன குழந்தைகள், இளைஞரோட அப்பா எல்லாருமே, பேரண்ட்ஸ் எல்லாமே பசங்களுக்கு உடலின் ஆரோக்கியம் முக்கியம், ஆரோக்கியம் முக்கியம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.